ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மள அநேக பேருக்கு பாருங்க, ஆண்டவரை நம்பினா என்னங்க கிடைக்கும், ஆண்டவரை நம்பி தாங்க போயிட்டு இருக்கேன், என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, இல்லை இப்படியே நம்ம bible படி வாழ்றதுனால இந்த உலகத்தில் இருக்கிறவங்களோட நம்ம பெஸ்ட்டாக வாழ முடியுமா, இல்லை சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நான் தான் விட்டு கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது, நான் தான் நிறைய சகிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு பெருசாக ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரில இப்படிங்கிற மாதிரிலாம் ஆயிரம் பேருக்கு ஆயிரம் கேள்விகள் வரலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவனே சொல்றாரு, பேதுரு வந்து இயேசுட்ட கேட்குறாரு, பாருங்க நாங்கள் உங்களை அப்படி பின்பற்றி வருகிறோமே, எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றாரு. அதுக்கு முன்னாடி கான்வர்சேஷன் என்ன போகுது அப்படின்னா, ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லி தேவன் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க ஐஸ்வர்யவான்கள் அப்படிங்கிறது ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள், காசுதான் பணம் தான் அதுதான் நம்மளை காப்பாற்றும் அதுதான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிப்பதே இல்லை. அது ரொம்ப டஃப்பான காரியம்ப்பா, ஊசியினுடைய காதுல ஒட்டகம் நுழையிறது போல ரொம்ப டஃப் அப்படிங்கிற மாதிரி தேவன் பேசிட்டு வர்றாரு. அப்பதான் பேதுரு சொல்றாரு, அப்ப நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை நம்பி ஃபாலோ பண்ணிட்டு வர்றோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு. இது மாதிரி எத்தனை கேள்விகள் வந்து எல்லாரும் கேட்க தான் செய்றாங்க. ஆனா தேவன் வந்து டென்ஷன் ஆக மாட்டார் பாருங்க. அவர் அழகா பதில் சொல்ற தேவன். அந்த பதில் இன்னைக்கு நிறைய பேருக்கு தேவைப்படுகிற ஒன்றா இருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒரு துறவரமான வாழ்க்கையை இயேசுவை நம்பிட்டு வர்றதுன்னு நினைச்சுக்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்க, அவங்க ரொம்ப வந்து அப்படியே தேவனுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தேவனோட இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. எல்லாத்துலயும் பாருங்க, ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட அதனுடைய பலனை அடையாமல் போக மாட்டா என்று இயேசு சொல்றாரு. மேலும் சில விஷயங்களை சொல்றாரு. ஒருவேளை இந்த பேதுரு கேட்ட மாதிரி நீங்களும் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்களா? இல்லை உங்க மனதில் இந்த மாதிரி கேள்விகள் எழும்பிக்கிட்டு இருக்கா? இல்லை உங்க வாழ்க்கையில போற சில சூழ்நிலைகள் உங்களை இப்படி கேள்வியை எழுப்ப வைக்கிதா? இல்லை நான் தேவனை நம்பி நான் வந்திருக்கிறேன், என் சொந்த பந்தங்களெல்லாம் விட்டுட்டு என்னை எத்தனையோ எதிர்ப்புகளை மீறி நான் அவரை நம்பி போயிட்டு இருக்கேன், வாழ்க்கை எப்படி இருக்குங்கிற ஒரு ஆர்வம் இருக்கா? இப்படிதான் இருக்க போகிறது. பாருங்கள், மார்க் 10 அதுல பாத்தீங்கன்னா பேதுரு வந்து கேட்கிற 28ல, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றுகிறோமே என்று சொல்ல தொடங்கினான். இயேசு பிரதியுத்தரமாக, என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனும் இப்பொழுது இம்மையிலே. இவ்வளவு விஷயத்தை அவங்க சொல்றாரு. ஏன்னா அநேகருக்கு நிறைய விஷயங்களை தேவனுக்காக விட வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகள் இருக்கு. ஏனென்றால் இந்த உலகம் பாருங்க, இது எதையுமே விடாம அதை பற்றி கொள்ளுது. ஆனா தேவனை பற்றி கொள்வதற்காக தேவன்கிட்ட இருந்து பிரிக்கிற சில காரியங்களை தூக்கி எறிய வேண்டியிருக்கு. அதுக்காக யாரையும் வெறுக்க போறது இல்லை, எதுவுமே இல்லாம போறது இல்லை. ஆபிரகாமை பத்தி கூட சொன்னார், எல்லாத்தையும் விட்டுட்டு என் பின்னால வா அப்படின்னாரு. தூக்கி போட்டுட்டு வந்தான், ஆனா எப்படி வாழ வச்சாரு. அதே போல இங்க சொல்றாரு, இம்மையிலே அப்படின்னா இந்த உலகத்திலேயும் துன்பங்களோட கூட நூறத்தனையாக. சில நேரங்கள் துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும், அது மனதளவுல போராட்டங்கள் வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நூறத்தனையாக, நல்லா பாயிண்ட நோட் பண்ணிக்கோங்க, நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே, இது வந்து இம்மையிலே ஃபர்ஸ்ட் நம்ம எதெல்லாம் மிஸ் பண்ணமோ அதை கொடுக்குறாரு. ஆல்சோ மறுமைனா என்ன? நித்தியத்திலேயே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. அப்ப இயேசுவை நம்பி வாழ்ற வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு துறவரம் அல்ல, ஒரு பரதேசமான வாழ்க்கை கிடையாது. இப்படியே போயிரும் போல கடைசி வரைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எல்லாவற்றையும் நூறத்தனையாக பெற்றுக்கொள்வீர்கள். துன்பத்தோட கூட, அதாவது நீதி நிமித்தம் பாடுகள் வரும், ஆனால் ஒரு பக்கம் 100 ஃபோல்ட் ஆஃப் பிளெஸிங்ஸ் உங்க மேல வரும். மேலும் மறுமையிலும் போய் இந்த உலகத்துல பாருங்க, காசு பணம் எல்லாத்தையும் ஆண்டவருக்காக விடாம அதுதான் பெருசுன்னு சேர்த்து வைக்கிறவனுக்கு மறுமையான வாழ்க்கையே கிடையாது. இன்னைக்கு செத்தா பாருங்க, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அதிகாரம் படைச்சவனாலும் சரி, அடுத்த நிமிஷம் அவன் ஜஸ்ட் ஒரு டெட் பாடி தான். அடுத்த நிமிஷம் அவனை போட்டு புதைச்சிருவாங்க, அவ்வளோதான், அவனை மறந்துடுவாங்க. ஆனால் இன்றைக்கு தேவனை நம்புகிற நமக்கு இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி இவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அப்ப இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பாக்கியவான் தானே? ஆமென். சந்தோஷத்தோடு ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே அப்பா அந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய உள்ளமும் சந்தோஷத்தால பொங்குகிறது. நன்றி தகப்பனே. இயேசுவை நம்புகிற நாங்கள் கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாங்கள் பாக்கியவான்கள் தகப்பனே. இதை ஒருவரும் உணரட்டும், இன்னும் அதிகமாக உமக்காக விட்டு கொடுக்கட்டும், ஓ பலனை பெற்றுக்கொள்ளட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.